மக்களை சந்திக்க வருவேன், தாய்மார்களை சந்திக்க வருவேன். ஓட்டு கேட்க மாட்டேன், கட்சிக்கு ஆதரவு கேட்க மாட்டேன். இந்த வாழ்க்கை இயற்கை எனக்கு கொடுத்தது. பல ஆண்டுகளை கடந்து விட்டேன். இன்னும் எத்தனை ஆண்டுகள் எனக்கு மிச்சம் இருக்கிறது என்று எனக்கு தெரியாது. அது இயற்கை தீர்மானிக்க வேண்டியது. வாழும் நாளெல்லாம் இந்த மண்ணுக்காகவும் தமிழ் நாட்டுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் பாடுபடுவேன். நன்றி, வணக்கம். கோவையிலே நடத்தப்பட்ட மதுவிலக்கு மாரத்தான் போட்டியை தமிழக மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தவை தமிழ்நாட்டு தொலைக்காட்சி ஊடகங்களும் பத்திரிகைகளும். இன்றைக்கு நடைபெறுகிற போராட்டம் தமிழ்நாடு புறாவும் நடக்கிறது. இது மக்களை ஆயத்தப்படுத்துகிற போராட்டம், அரசாங்கத்துக்கு எச்சரிக்கை விடுக்கிற போராட்டம். நேற்றைய தினம் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி நீதியரசர் கிருபாகரன் அவர்கள் சவுக்கால் அடிப்பதை போல மத்திய மாநில அரசுகளுக்கு சில கேள்விகளை கேட்டிருக்கிறார். குடிக்க தண்ணீர் இல்லை பல ஊர்களில், ஆனால் சாராயம் வெள்ளமாக பெருக்கெடுத்து ஓடுகிறது. தமிழ்நாட்டில் தான் இந்தியாவில் அதிக சாலை விபத்துக்கள் ஏற்படுகின்றன. இதற்கெல்லாம் காரணம் மதுவின் போதை. குடித்துவிட்டு ஓட்டக்கூடாது என்று சொல்லிவிட்டு சாலை ஓரத்திலே மதுக்கடைகள், டாஸ்மாக் கடைகள் ஏன் திறந்து வைக்கிறீர்கள்? உயர்நீதிமன்றம் ஏற்கனவே அகற்ற சொன்னது, இந்த அரசு கேட்கவில்லை. அடுத்து கேட்கிறார், அரசியல் சட்டத்தின் நாற்பத்தி ஏழாவது பிரிவின்படி முழு மதுவிலக்கை அமுல்படுத்த வேண்டும் என்ற நெறிமுறை வகுக்கப்பட்டிருக்கிற போது எப்படி நீங்கள் இந்த சாராய கடைகளையும் மதுக்கடைகளையும் ஒயின் ஷாப்புகளையும் திறக்கிறீர்கள்? காமராஜர் ஆட்சியில் மதுக்கடை இல்லை, அறிஞர் அண்ணா ஆட்சியில் மதுக்கடை இல்லை. ராஜாஜி மன்றாடி கேட்டும் கூட மதுவை கொண்டு வந்து திணித்த இந்த தமிழ் சமுதாயத்துக்கு இவ்வளவு கேடு வருவதற்கு கலைஞர் கருணாநிதி ஒரு காரணம். அவர் பல சாதனைகளை செய்திருக்கிறார். தலை சிறந்த எழுத்தாளர், பேச்சாளர், பதியூகி, ஸ்ட்ராட்டஜிஸ்ட், பல தியாகங்கள் செய்திருக்கிறார். அது தனிப்பட்ட, அதை நான் மதிக்கிறேன். ஆனால் மதுக்கடைகளை கொண்டு வந்தது மூலமாக நாசம் வளர்ந்தது. தாய்மார்கள் தெய்வமாக வழிபடுகிற எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்தார். அவர் மதுவை எதிர்த்தவர் தானே சினிமாவில். அவர் ஏன் மதுவிலக்கை அமுல்படுத்தவில்லை? அவர் கட்சிக்காரனுக்கெல்லாம் சாராய கடை கொடுத்து முன்பு நடந்த கொடுமையை விட அதிக கொடுமை செய்தார். அதற்கு பிறகு ஜெயலலிதா அவர்கள் பெண்ணினத்தை சார்ந்தவர்கள், அவர்களே நிறைவேற்றவில்லை. அவர்கள் வந்ததற்கு பிறகுதான் வருமானத்தை அதிகரிக்க ஆறாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது டாஸ்மாக் கடைகள் தமிழ்நாட்டிலே இன்றைக்கு. இன்னும் எலைட் பார் வேற கொண்டு வரணும், மேல்நாட்டு விஸ்கி பட்டிக்காட்டுக்காரன் குடிக்கணும். இதெல்லாம் இந்த சர்க்காருடைய நவீன திட்டங்கள். பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள், பாலியல் வன்முறைகள் அதிகரிக்கின்றன, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அத்தனையும் நடப்பது இந்த சாராயத்தினாலே, மதுவினாலே, ஒயின் ஷாப்னாலே. மாணவர்கள் குடிக்கிறார்கள்.
நேற்றைக்கு திருப்பூர்ல ஒரு குழந்தை, கை குழந்தை செத்து போச்சு. தாய் மது அருந்தி விட்டு பால் கொடுத்திருக்கா. இன்னைக்கு பேப்பர்ல வந்திருக்கு. நாடு எங்கே போகிறது? தாய்ப்பாலை விஷமாவதா? நாற்றங்காலை நாசமாவதா? குழந்தைகள் பண் சின்ன பையங்க ஸ்டூடெண்ட்ஸே குடிக்கிறதா? பெரும் கேடு சூழ்ந்திருக்கிறது. இதிலிருந்து விடுபடாவிட்டால் தமிழகத்தினுடைய எதிர்காலம் பாழாகிவிடும். ஆகையினால மக்களை தயார்படுத்துகிற விதத்தில் மக்களை சந்தித்து ஆயிரத்தி நூறு கிலோமீட்டர் நடந்தேன். லட்சக்கணக்கான தாய்மார்களை மக்களை நாள்தோறும் சந்தித்தேன். ஜெயிலை விட்டு வெளியே வந்து அப்பொழுது ஒரு ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் நடந்தேன். போதைப் பொருளுக்கு அடிமையாக கூடாது என்று மக்களை திரட்டுவதற்கு. இப்பொழுது பன்னெண்டாம் தேதியிலிருந்து தஞ்சை, நாகை, திருவாரூர் பகுதிகளில் தினந்தோறும் காலை எட்டு மணி முதல் வேன் பிரச்சாரம் போறேன். கட்சிக்கு ஆள் சேர்க்கல்ல, கட்சி கொடியே வேன்ல கட்ட மாட்டேன். மூன்று காரணங்களுக்காக. ஒன்று, முழு மதுவிலக்கை வலியுறுத்தி மதுக்கடைகளை மூட சொல்லி. இரண்டு, டெல்டா மாவட்டங்களை நாசமாக்க போகிற மீத்தேன் என்கின்ற கொடிய அபாயத்திலே இருந்து தமிழகத்தை மீட்க, மீ மீத்தேனை தடுக்க. அதை போல மூன்று இந்த மூன்று காரியங்கள். ஒன்று மதுக்கடைகள், இன்னொன்று மீத்தேன் அபாயம். இதற்காக ஆ கர்நாடகம் அணை கட்டுகிறது அல்லவா? இந்த அணை கட்டுனா தமிழ்நாடே அழிஞ்சு போகுமே. சென்னைக்கு குடி தண்ணி இருக்காது, அஞ்சு கோடி மக்களுக்கு குடி தண்ணி இருக்காது, மூணு கோடி மக்களுக்கு விவசாயம் இருக்காது. கர்நாடகத்துக்காரன் கேட்க மாட்டான், மத்திய அரசு தடுக்கணும். கர்நாடகம் செய்கிற அக்கிரமத்தை மத்திய அரசு தடுக்கலன்னா, சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை கூட மதிக்கலன்னா, டெல்லி எதற்குன்னு கேட்டேன். உடனே பொறிந்து தள்ளுகிறார்கள். நான் ஏதோ சர்க்காரை பற்றி தப்பா பேசிட்டேன். நியாயமான கருத்தை சொல்றேன். இந்த கருத்துக்களை சொல்லி மக்களை திரட்டுவதற்காக செல்கிறேன். தொடர்ந்து இந்த வர்ற நாலாம் தேதி இங்கே மதுவிலக்கு மாரத்தான் சென்னையில் நடக்க போகிறது. இருபத்தி ஐயாயிரம் பேர் கலந்துக்கிடுவாங்க. தொடர்ந்து இதற்காக மக்களை தயாரிக்கிற வேலையில் ஈடுபடுவோம். மக்களை தயாரித்ததற்கு பிறகு நேரடி களத்துக்கு வருகிற போராட்டம் என்ன திட்டம்னு இப்ப சொல்ல மாட்டேன். ஆனால் வேண்டுகோள், அதிமுக பொதுச் செயலாளர் சகோதரி ஜெயலலிதா அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள். இந்த அரசு உங்கள் அரசு, மாண்புமிகு ஓ பி எஸ் முதலமைச்சராக இருக்கிற அரசு உங்கள் அரசு. நடந்தது போகட்டும். உமன் சாண்டி துணிச்சலாக முடிவெடுத்து அறிவித்து விட்டார் கேரளத்திலே. நீங்களும் மதுக்கடைகளை மூடுவது, எடுத்த அடுப்பிலே நேரத்தை குறைப்பது, பிறகு முழு மதுவிலக்கை கொண்டு வருவது என்ற முடிவெடுங்கள். முதல் நபராக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். நான் எலெக்ஷனை பற்றி கவலைப்படல. இதுதான் என்னுடைய வேண்டுகோள். இதைத்தான் நான் இந்த போராட்டத்தின் மூலமாக முன்